கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத் சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான்
நான் ஒண்ணு நினைக்கிறேன், கடவுள் ஒண்ணு நினைக்குது.
நினைக்கிறேன். கடவுள் ஒன்று நினைக்குது.
இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
கேள்வி நல்லா இது இல்லை. நான் ஒன்று நினைக்கிறேன், நான் நினைக்கிறேன், அதனால எனக்கு தெரிஞ்சு நான் நினைக்கிறேன். கடவுள் ஒன்று நினைக்குதுன்றானே, எப்பேற்பட்ட கேவலமான சிந்தனை. கடவுள் ஒன்று நினைக்குது, இது ரெண்டு விட்டுருங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? சத்தியார்த்தமாக நான் எதுவும் நினைக்கல. நான் என்ன நினைக்கல? எதுவும் நினைக்கல. செயல்படுறேன். செயல்படும் போது செயல்படுறதுக்காக நினைக்கிறேன். நான் நான் என்ன நினைக்கிறேன்னா, கடவுள் சத்தியமாக எதுவுமே நினைக்கல. அதுக்கு வேலை நினைக்கிற வேலை அதுக்கு இல்லை. அது நினச்சி நினச்சி செய்யணும்னு ஒரு வேலை. எப்போ நினைக்கிறேன்? நினைத்தல், அப்படி நினைத்தல்னு ஒன்று இருக்குது. நினைவு கூறுதல் அல்லது நினைத்தல் ரெண்டு இருக்குது. நினைவு கூறுதல்னு ஒன்று இருக்குது. நடந்ததை யோசித்து பார்த்தா அது நினைவு கூறுதல். அவங்க நினைக்கிறேன்றது வந்து எண்ணமிடுதல். உன்னை பற்றின இப்படி செய்யலாம் அப்படின்னு நினைக்கிறது. குழம்பு செய்யலாம், கறி குழம்பு செய்யலாம், மீன் குழம்பு செய்யலாம், மாட்டுக்கறி குழம்பு செய்யலாம், ஆட்டுக்கறி குழம்பு செய்யலாம், பன்னிக்கறி குழம்பு செய்யலாம். இல்லை எல்லா மதத்தையும் வந்து திட்டு போயிடலாம். திட்டினா கொஞ்சம் ஃபேமஸ் ஆகிடுவோன்னு திட்டலாம். திரும்ப ரொம்ப நாளாக வீடியோ வர சப்ஸ்கிரைப்லேயே ஏறல, ஏன்னா ஒரு மதத்தை திட்டி தொலைச்சோம்னா கொடியை பிடிச்சான்னா ஒரு பத்து பேர் பார்ப்பான்னு கூட என்ன பண்ணலாம், வியாபார ரீதியாக செஞ்சுட்டு போயிடலாம். நீ என்னடா அசிங்க அசிங்கமாக திட்டு போய் ஜெயிலில் உட்காந்துப்போ, நாங்கள் தானே கஷ்டப்படணும், நீங்களும் கூட என்ன திட்டி தொலைக்கலாம். அப்படி பேசும்போதே வீடியோ கூட கட் பண்ணி போடாமல் கூட விட்டுடலாம். ஐயா ஒன்றா திமிரில் பேசிட்டு போட்டோம், நம்ம என்ன பண்ணக்கூடாது, இதெல்லாம் ஆமாம் ஆபத்தாயிடு போகுதுன்ட்டு போட வேணானோ அங்கேயும் கட் பண்ணிடலாம். இல்லை வேணும்னே கட் பண்ணி எப்போ பேசுனதை வாம்பிங் பண்ணி அதுக்காக சுனோவில் போய் ட்ரை பண்ணி ஐயா குரல் மாதிரி இருக்குதான்னு பார்த்து அசிங்க அசிங்கமாக பேசுற மாதிரி ஆட் பண்ணி என்ன பண்ணிடலாம். தெரியாது. கரெக்ட் தானே? நினைக்கிறதுல என்ன வேணா இருக்குது, என்ன வேணா நினைக்கலாம். என்னை பத்தி நீ என்ன பத்தினி என்ன நினைக்கிற, எனக்கு என்ன பத்தி நீ என்ன நினைக்கிறேன்னும் போதே என்ன பத்தினா என்ன பத்தினி, எந்த மாதிரியான பத்தினி அப்படி போயிடுச்சு எனக்கு. என்னை பற்றி நீ இல்லை, என்ன பத்தி நீ, என்ன பத்தி நீ என்ன நினைக்கிற, என்ன பத்தி நீ, நீ கற்புக்கு அரிசியாச்சே, என்ன பண்ற இப்போ, என்னை ஃபக் பண்ண நினைக்கிறியா இல்லையா, என்ன பத்தி நீ என்ன நினைக்கிற. பாட்டு என்னதான், வரி ஒன்று தான், நான் எப்படி நினச்சிக்கலாம். என்ன பத்தி நீ என்ன நினைக்கிற, சொல்லாமல் சொல்கிறதா? என்னை பற்றி what about me அப்படின்னு சொல்லலாம். கரெக்டா? அந்த வரி என்ன பண்ணிக்கலாம்? நினைக்கிறதுல நினைத்தல்ன்றது ஒரு ட்ரையலு. உள்ளே என்ன பண்ணுதுன்னா முன்னோட்டம் பார்க்குது. காஃபி எப்படி போடலாம், டீ எப்படி போடலாம், அவங்கள எப்படி அப்ரோச் பண்ணலாம், எங்கே போனால் மடங்க முடியும், எப்படி இதை வந்து அட்ராக்ட் பண்ணுறது, what WhatsApp number கிடைக்குமா, ஒரு ஸ்மைலி விட்டு பார்க்கலாமா, தெரியாத அமிச்சிட்டேன்னு கிஸ் அமிச்சிட்டு தெரியாத அமிச்சிட்டேன்னு வெயிட் பண்ணலாமா, ரெண்டு வாட்டி கிஸ் அமிச்சிட்டு முன்னாடி தான் தெரியாத அமிச்சு இப்போது தெரியாமல் அமிச்சிட்டு தான். ஏன்னா நீ புரிஞ்சுனேன்னா மாடு நீ திரும்பி அனுப்ப வேண்டியது தானே. இது வர ஒரு கேள்வியை கேட்குற பயந்துன்னு திருப்பியும் ரிவர்ஸ் கியரும் போட்டுடலாம். கரெக்ட் தானே? நினைத்தல்ல எப்படி வேணா என்ன பண்ணலாம், என்னை போய் தப்பாக நினச்சிட்டானோ சொல்லலாம். நல்லா கட்டி பிடிச்சி உம்மாலாம் குத்துட்டு நான் ஒரு குழந்தை மாதிரி குத்தேன்னு சொல்லிடலாம். காதலி வழி நல்லா காதலிச்சுட்டு அப்புறமா உன்னை அண்ணன் மாதிரி தான் நான் பார்த்துருந்தேன்னு சொல்லலாம். சொல்லாமா சொல்லக்கூடாதா? ஏதோ வழிபோக்குகள் கொஞ்ச நாள் ஆறு மாதத்துக்கு வாடகை கொடுப்பேன்ட்டு உன்னை கூட சேர்த்து வச்சிருந்தா நீயே எனக்கு வீட்டுக்காரனா இல்லைன்னு பார்க்குறியா, போடானோ என்ன பண்ணிடலாம், தெத்தி விட்டலாம். போடி இன்னும் கூட என்ன பண்ணிடலாம், தெத்தி விட்டுடலாம். என்ன நினைக்கலாம்? இப்போ இவங்க என்ன ஒன்றா நினைக்கிறாங்க, கடவுள் என்ன நினைக்கான்? கடவுளுக்கு நினைக்கிற வேலை இருக்குதா உன்னை பற்றிய? ஒத்த எத்தனாயிரம் கோடி எத்தனாயிரம் பேர் நினச்சின்னு இருப்பா. இவர் கடவுள் இவங்களெல்லாம் மெயின் பீஸாக இருந்துச்சு நினச்சின்னு நினச்சிக்கிறேன். எவ்வளோ திமிரு இல்லை? நான் நினைக்கிறேன் ஒன்று, கடவுள் ஒன்று நினைக்குதான். கடவுள் நினைக்குதா? எவ்வளோ திமிரு புரியுதா? கடவுள் என்ன ஆகிட்டான்? அவனை அழைத்து வந்து ஆசையில் மிதக்க விட்டு ஆடடா ஆடு என்று ஆடவிட்டு பார்த்திருப்பேன். உன்னை ஆட விட்டவுடனே அவன் அவர் இவர் ஆட விடுவாராம். படுவான் வேதனையை பட்டதே போதும் என்பான். பாவி அவன் பெண் குலத்தை படைக்காமல் நிறுத்தி வைப்பான். யார? சரக்கு உள்ள நிறைய ஏறிச்சு தம்பிக்கு, போதை பெத்தடின்னு செம்ம போதை, வாந்தி எடுத்துக்கிறாரு வாத்திய. நீ அதுக்கு மீனிங் தேடி கடவுளை போய் கொச்சை பத்தினா யார் தப்பு? ஆ, உனக்கு நினைக்கிற ஆற்றல் குத்துது அது, அது நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. உன்னை பற்றி நினச்சி நிற்கிறது அதுக்கு வேலை இல்லவே இல்லை. அதை பற்றி நினைக்கத்தான் உன் வேலை. அது அதை பற்றி நினைக்கக்கூடாதுன்றதுனால தான் அது உள்ளே வச்சுங்குது. நீ அது உள்ளே தாங்கிற, குக்கருக்குள்ளே தான் நிற்கிற. குக்கரை விட்டு கொதிக்கவே முன்னால் போக முடியாது. நீ கொதிக்கிறது போகிறது டான்ஸ் ஆடுறதெல்லாம் எதுக்குள்ளே தான் இருக்கணும்? குக்கருக்குள்ளே தான். கொதிக்குது, அது கொதிக்குது, குக்கரில் கொதிக்குது. குக்கரை விட்டு உன்னால் வெளியே வர முடியவே முடியாது. கடவுள் விட்டு உன்னால் வெளியே எஸ்கேப்பே ஆகவே முடியாது. நீ செத்தாலும் அங்கே தான், போனமே அங்கே தான், அங்கே தான் வெற்றிடத்துல தான் உன் வாழ்க்கை. அதை விட்டு ஒன்று உன்னால் மீனுக்கு வாழ்க்கை தண்ணியில் தான், எனக்கு வாழ்க்கை இந்த வெற்றிடத்தில் தான். அதை விட்டு அதனால் கடவுள் என்ன நினைக்குதுன்றதை மந்துரு. உன் நினப்பை சரியாக்கு, நீ சரியாகு. உன் நினப்பே சரியாகணுன்றது தான் பயிற்சி சொல்லித்தரேன்.
ஆமாம், நான் என்ன நினைக்கிறேன், கடவுள் நான் நினைக்கிறேன், நீ என்ன நினைக்கிறேன்னா, நான் நினைக்கிறேன் எல்லாம் வரமாட்டாங்களா கிளாஸ்க்கு, நிறைய பணம் தர மாட்டாங்களா, சீக்கிரமாக ஹெலிகாப்டர் வாங்க மாட்டோமா, நான் நினைக்கிறது நிறைய பேர் நல்லா ஆகிட மாட்டோமா, எல்லாம் வசதியாக எல்லாம் கோடீஸ்வரங்களா லட்சாதிபதிங்களா வரமாட்டாங்களா, நம்ம வச்சுக்கிற பீஸு கம்மின்ட்டு ஒன்றும் கொடுக்க மாட்டாங்களா, நான் நினைக்கிறதுப்பா. தந்திரங்களெல்லாம் பண்ணி வர வச்சிட முடியுமா? வாரம் வாரம் satsang பண்ணி மேக்கப் பண்ணி மாலைவெல்லாம் போட்டோம்னா வந்து அதனால நினச்சா நாலு பேர் வரமாட்டாங்களா? அப்போவும் எஸ்கேப் ஆயின்னு சும்மாவே வந்து உபதேசம் வாங்காமல் சுற்றி போகிறவங்களாங்கிறாங்க. அவங்களையும் பார்த்து சிரிப்பேன், என்ன நம்ம என்ன பண்ணாலும் என்ன தந்திரத்துக்கு என்ன என்ன பண்ண மாட்டேன்றாங்க, வர மாட்டேன்றாங்க. சரி, நம்மளை பற்றி தப்பாக வீடியோ போட்டுறாங்களே, அதை பார்த்துட்டுனா நாலு பேர் வருவாங்களா? இப்போ தப்பாக வீடியோ போட்டால் தான் நிறைய பேர் பார்ப்பாங்க வரோம். அதனால் நாமளே சொல்கிறது தப்பாக போடுங்கன்னு, தப்பு தப்பாக போடுறதுக்கு நம்மளே கண்டென்ட் வர கொடுக்குது. அவன் வர சொல்லிடுது, நீ guru இல்லைன்னு சொல்லிட்ட, கடவுளும் தெரியாதுன்னு சொல்லு அப்படின்னு வர சொல்கிறது. புரியுது என்ன சொன்னேன்ட்டு? இப்போ நான் என்ன நினைக்கிறேன், யார் யாரும் என்ன நினைக்கிறாங்கன்றதுலாம் ரெண்டாவது விஷயம். நான் இன்னும் வசதியாக போகிறேன்னா, இன்னும் தெம்பாயிடுவேன்னா, இன்னும் ஒரு பல பல கோடி பேருக்கு என்னை கடவுள் பற்றி புரிஞ்சுப்பாங்களா? நான் பார்க்குறேன், காலைல ஆயிரத்தி ஐநூறு பேர் ரெண்டாயிரம் பேர் தான் பார்க்குறாங்க என்னுடைய வீடியோ ஆவரேஜாக. ஏதோ ஒருத்தர் ஒரு கட்சிக்காரர் ஒருத்தர் செத்து போனதுக்காக யாரோ ஒருத்தர் ப க பாட்டு எழுதிறாரு, ஒரு லட்ச ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் பேர் பார்த்துக்கிறாங்க ஒரு வீடியோவை மட்டும், ஒரு வீடியோவை மட்டும், ஒரு மூணு நிமிஷம் வீடியோவை. படைத்தது படைப்புகளை படைத்தது எப்படின்னு ஒரு பாட்டு எழுதிக்கிறேன், இன்னும் ஐநூறு அறநூறு தாண்டல, தாண்டவே இல்லை. அப்போ நான் என்ன நினைக்கிறதுப்பா, ஓகே இந்த உலகத்துக்கு தேவைப்படாத ஒன்று விற்றுங்கிறோம் பொழுது எவனும் என்ன பண்ண மாட்டான், வாங்க மாட்டான். நான் யாரை கட்டுறதெல்லாம் இல்லை, சந்தோஷமாக தான் செஞ்சுன்னுக்கிறேன், அது துக்கம்லாம் இல்லை. ஆனால் நினைக்கிறேன், ஒரு ஹெலிகாப்டரில் போக முடியல, சொந்த ஃப்ளைட்டில் போக முடியல, வெளிநாட்டுக்கு போக போகிறேன், விசா பாஸ்போர்ட்டு மட்டை இதெல்லாம் வச்சுக்கிறாங்க. ஒரு கோல்டன் மேன் நான் என்ன பண்ணல, ஆக்கவே இல்லை. என்னை இஷ்டத்துக்கு எழுந்து போய் டக்குன்னு ஒரு ஃப்ளைட் எடுத்து எப்பா பைலட் ரெண்டு பேர் கூப்பிட்டு ஏடுறா வண்டி எடுத்து எடுத்து உட்காந்துன்னு போகிறதுக்கு முடியவே இல்லை எனக்கு. இப்போ நான் என்னை பற்றி நினைக்கவா அவங்கள பற்றி நினைக்கிறதா? கடவுள் பற்றி நினைக்கிறவங்கள நான் நினைக்க முடியும் நினைக்கிறீங்க, கடவுள்னா நினைக்குதுன்னே தெரிஞ்சு வச்சுக்கிறாங்க அவங்க. நான் ஒன்று நினைக்கிறேன், கடவுள்னா வந்து எவ்வளோ பெரிய கிரேட் அவங்க. உண்மை இவங்களை நினச்சிருப்பாங்க, ஏய் நீ ஆள் தெரியாமல் பேசுங்கிற, உனக்கு நெருக்கமானவங்க தான் இந்த கேள்வி கேட்டாங்க. யார் கேட்டிருந்தாலும் பதில் இதுதான். இதில் அதில் வந்து மாற்று கருத்தே கிடையாது. நெருக்கமானவங்க கேட்ட பதில் வேற, தூரமாகிறவங்க கேட்ட பதில் வேறெல்லாம் கிடையாது. எல்லாருக்கும் பதில் இதுதான். நீ என்ன வேணா நினைக்கிற உரிமையில் நீ இருக்கிற, ஆனால் நீ நினச்சிக்கோ, கடவுளுக்கு அதை பற்றி அக்கறை இல்லை. ஆனால் உன் நினப்பையே சரியாக்க வேண்டிய வேலை யாருது தான்? நினப்பிலேயே நீ சரியாகணும். இயேசுநாதர் தெளிவாக சொல்கிறாரு, ஒரு குற்றம் ரெண்டு முறை நடக்குதுன்றாரு. முதல்ல மனசில், அப்புறமா தான் என்ன வெளியில். திருடலாமா அப்படின்னு நினச்சிட்டு தான் திருடுற, பொய் சொல்லலாமா அப்படின்னு நினச்சிட்டு தான் என்ன பண்ணுற, பொய் சொல்கிற. இப்போ பொய் எத்தனை வாட்டி சொன்ன? ஒன்று நினைக்கும் போது இன்னொன்று நல்லது எத்தனை வாட்டி செஞ்சாப்பா?
கெட்டது தான் இல்லை, நல்லது எத்தனை வாட்டி செஞ்சுன்னுக்கிற. அதனால தான் நினச்சினுக்கிட்டே நல்லா இருக்குது. எப்போ பார்த்தாலும் எப்போவுமே உன் நினப்பாதாங்கிறேன். அப்படி தானே? உட்காந்தா சீதா, ஏந்தாக்கா உங்கள் மாலா, போனாக்கா சி கோவிந்தா, இது கோமலா, நின்னாக்கா சி இது சரளா, இப்படி கன்ஃபியூஸ் ஆகிடும் மூளை. டேய் உட்காந்தா சீதான்ற, ஏந்தாக்கா சரளான்ற, என்னடா அப்படி தானே? கன்ஃபியூஸ் ஆகிட்டா பிரச்சனையே கிடையாது, எவ்வளோக்கும் பிரச்சனையே கிடையாது. எவ்வளோன்னா எவ்வளோ எப்படின்னா கூப்பிட்டுக்கலாம். இல்லைன்னா ஏன்னா ஒரு பேட்டர்ன் வச்சுன்னு எல்லாரையும் என்ன பண்ணினா ஒரே மாதிரி கூப்பிடணும். ஏன் நினப்பில் தப்பாயிடும். புரியுதா என்ன சொல்ல வரேன்ட்டு? அப்போது நினப்பே என்ன பண்ணி ஆகணும்? நான் நினப்பிலேயே கரெக்ட் பண்ணணும். ஸோ நான் எங்கே சரியாகணும்? நான் அவன் இல்லை, நான் அவன் இல்லைன்னே தான் அவன் பண்ணுப்பான். பார்த்துக்கிறீங்களா? ஏன் நீ எவனா சொல்லிட்ட மாட்டிப்ப. அதனால என்ன பண்ணக்கூடாது? இப்போ யார் கேட்டாலும் யார் எனக்கே தெரியாதுங்க யாருன்ட்டு. நீங்கள் யாருங்க தெரியாது. சீதா புருஷனா, இல்லை சாம்லா புருஷனா, இல்லை கீதா புருஷனா, சரளா புருஷனா நீ? ஏன்னா வந்து வந்து யாரோட சொந்தக்காரன்னு தெரியணும். உனக்கு ஒரு அஞ்சு பொண்டாட்டின்னு வச்சுக்குவோம். வந்தவர் யார் எந்த பொண்டாட்டி சொந்தக்காரன்னு தெரிஞ்சு என்ன சொன்ன நீ? புரியுதா? சீதா ஃபேமிலிலேருந்து வந்தவங்க கிட்ட போய் சரளா புருஷன் என்ன ஆவான்? நீ ரகசியமாக மெயின்டைன் பண்ணுகிற. ஸோ நினப்பில் எப்படி இருக்கணும்? புரியுதா? இப்போ என்ன உங்களை பற்றி நான் என்ன நினைக்கிட்டோம்? உங்களை பற்றிலாம் நான் என்ன நினைக்கணும்? பிரபு ரொம்ப நல்லவர். ஆ வர சொல்லணும், பிரபு நீ ரொம்ப நல்லவன், என் பனியனை போட்டுன்னு வந்துட்டேன். நான் டெய்லியும் அதே பண்ண, வாரம் வாரம் இதே பண்ண போட்டுன்னு வந்துடுவான். என்ன ஆகும் என் நிலமை? யோ இதே போட்டுனுங்கிற தோச்சு போடியா? உங்களெல்லாம் அப்படி தான் ஆக்கி வச்சுக்கிறாங்க. யாரோ ஒருத்தர் உங்களுக்கு சொல்லிட்டுக்கிறான் நீ மோலியாடுறான்ட்டு. என்ன சொல்லுங்கிறான் இது வரைக்கும்? அவனை அவன் மோலியார்னு வர நினச்சது இல்லாமல் மோலியார் பார்த்த உடனே ஒரு இனம் புரியாத பாசம் வருது அவனுக்கு. ஏன் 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 வருது? நான் ஒரு மோலியார்னு நினச்சிட்டான். இப்போ உன்னத்துல என்ன சொன்னாரு? முதலியார்னு சொன்னார். செங்கல்பட்டில் நானூற்றி எண்பது ஏக்கர் ஒருத்தர் குத்துக்கிறாரு. அவரை கல்லை போட்டு பசிட்டானுங்க. அரசாங்க மருத்துவமனைன்னு போட்டுக்கிறாங்க. கொடுத்த ஒரு மோலியார், எனக்கு கஷ்டமாகுது, அதனால நான் மோலியார் ஆயிட்டேன்றான். இப்படியே ஒரு மனுஷன் பேசுகிறான். கரெக்ட் தானே? கரெக்ட் தானே? நானூற்றி எண்பது ஏக்கர் குத்துக்கிறாரு. யாரு? மனுஷன் மனுஷனுக்கு கொடுக்கல, மோலியாரு எல்லாருக்கும் குத்துக்கிறாரு. அவர் யாருக்கு மட்டும் கொடுக்காம போயிட்டு இருக்கிறாரு? மோலியாருக்கு மட்டும் குத்துருக்கணும். அப்படி தானே? என்ன பண்ணிட்டாரு இப்பா? என்ன பண்ணிட்டாரு? சிங்காரம் பிள்ளை ஹையர் செகண்டரி ஸ்கூல் நான் படித்தேன். பிள்ளை வாழ் மட்டும் படிச்சிருந்தா அந்த ஸ்கூல் என்ன இருக்கான்? என்ன ஆயிருக்கான்? ஸ்கூலுக்கே அசிங்கம் அது. அப்படிதானே? அப்போ பிள்ளை சிங்காரம் பிள்ளை யாருக்கு கொடுத்தாரு?
எல்லாருக்கும் தானே குத்துட்டாரு. அப்புறமா எல்லாருக்கும் குத்து ஒரு மனுஷன் தானே பிள்ளையா அவரு. இன்னும் பிள்ளையா பிடிச்சிக்கிறீ, நான் என்ன பண்ணிட்டான்? அப்போ ஜாதி பற்று உன்னை விட்டு ஏன் போல? நினப்பு தான். எங்கேருந்து போல இது? எங்கேருந்து போல? ஆ அசிங்கெல்லாம் எங்கேருந்து போன முதல்ல? அப்பா இப்போ நான் நான் ஒன்று நினைக்கணும், நீ தான் என்ன பண்ணா? நம்ம எப்படி நினைக்கிறோம், நம்ம எப்படி நினைக்கல, நம்ம எப்படி நினச்சா நல்லதுன்னு யார் நினைக்கணும்? நான் உங்களை பற்றி நான் தான் நினைக்கிறேன். எப்போ நீங்கள் நல்லது நினைக்கிறேன்ட்டு. உங்களுக்கு நான் நல்லது நினைக்கிறது இல்லை, நீ நினைக்கிறதே எப்படி தான் நினைக்கணும்? அப்பா இதில் கடவுள் வந்தாரா எங்கண்ணா? இதில் வார தேவையில்லாமல் அந்தாலும் சிவனேனுங்கிறான், அவனை வார கூப்பிட்டு என்ன பண்ணுறது? நல்ல வேலை வடிவம் இல்லாமல் சுற்றினுக்கிறான், வடிவம் இல்லாமல் இருக்கிறான். வடிவம் வச்சுன்னு தான் பண்ணியிருப்பீங்க நீங்கள். ஆளாளுக்கு போய் கட்டி பிடிச்சி செதுக்கி எதுக்குன்னு வந்து ஏந்து தான் நிற்பீங்க. புரியுதா? அப்படி சொல்ல முடியலன்றதுனால வெற்றிடத்தை ஒத்துக்க மாட்டேன்றோம். வெற்றிடத்தை ஒத்துக்கின சம் வினாடியே ஜாதி மதம்லாம் ஓடிடும். உன்னை விட்டுன்னா ஓடிடும் ஜாதி, உனக்கு திமிரே ஓடிடும். ஐயோ ஐயோ நம்ம உடம்பு வச்சுன்னு பாரம், கடவுள் எப்படி இது எல்லாத்தையும் செய்ய வல்லது வெற்றிடமாக இருக்கும்போது நான் ஏன் திமிரில் ஆடுறேன்ற எண்ணம் உனக்கு வரும். திமிரு அதை அதை ஒத்துக்காது. நானே வல்லமை புரிந்தவன், நானே நல்ல சத்தகுரு, ஏதோ ஒரு நான் திடீர்னு வெள்ளை சட்டை போட்டுப்பேன், இல்லை புக்கு எடுத்து வச்சுன்னு என்ன பண்ணுவேன் டக்குன்னு குருவாயிட்ட எல்லாரும் வாங்கோ, அவ்வளோதான் விஷயம், அவ்வளோதான். ஐ ஆம் த அசல் மேன். ஒரு ரியல் மேனை நீங்கள் பார்க்குறீங்க, புரியுதா? உண்மையிலேயே சிந்திக்க தெரிந்த ஒரு ஜீவிதத்தை பார்க்குறீங்க. ஆறு அறிவு உள்ள மனிதன் கிடையாது நான். அதை தாண்டி ரெண்டு அதிகமாக ஆயிட்டுக்கிறேன். ஒன்று தெய்வம், ஒன்று யோகி. ஆனந்த வாழ்வை உள்ளவே போட்டு வச்சுக்கிற போய் கூட நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ உங்கள் நினப்பை சரி பண்ணுறது யாரோட வேலை? ஆ கடவுள் வேலையா இது? யார் நினச்சது? என்ன நினச்சிக்க முடியும் உன்னால்? என்னென்ன வேணா நினச்சிக்கலாம். என்னவோ நினைப்பில் ஏதேதோ செய்து பக்தி என்று உளறுகிறாய். முட்டி போட்டு பக்தின்ற, ஒரு கால் மேலே கால் வச்சுட்டு பக்தின்ற, குத்தின்னு பக்தின்ற, பட்னியா இருந்துட்டு பக்தின்ற, பாவம் தான் உன் நினப்பில் என்ன ஆகுது? இப்போ கடவுள் நினச்சார உன்னை சோறு சோறு என்ன கடவுளோட நினப்பு என்ன இருக்குது அதில்? ஆமாம், கடவுள் கண்ணே திறக்கல, எப்படி கண்ணு திறப்பார்? அவர் தான் உடம்பே இல்லை, உண்மை கண்ணு எங்கே திறப்பார்? அதுவும் முப்பது கோடி முகம் உடையால், இல்லைன்னா பன்னிரெண்டு பன்னிரு விழிகளிலே பரிவுடன் ஒரு விழியால் என்னை நீ பார்த்தால். இதெல்லாம் பாட்டெலாம் நல்ல பாட்டு மாதிரி இருக்குது இல்லை, தமாஷா ஜோக் பண்ணிக்கிறதுக்கான பாட்டு. உட்காந்து சிரிச்சிக்கணும். பன்னெண்டு கண்ணில் ஒரு கண்ணில் மட்டும் என்னை பார்த்தா போதும்னா ஒரு கண்ணு மட்டும் தனியாக திரும்புதே.
ரெண்டு கண்ணுக்குது நமக்கு, ஒரு கண்ணு தனியாக ஒரு கண்ணு தனியாக திரும்புதே, அது சாத்தியம் பச்சோந்திக்கு மட்டும்தான். ஒரு ஒரு கண்ணையும் வேறு வேறு ஆங்கிளில் திருப்போம், நம்மளால முடியும். மாறு கண்ணு இருந்தால் கூட என்ன செய்ய முடியாது. அப்புறமா என்ன அவன் பாட்டு எதுக்கு என்ன புரியல. பன்னெண்டு கண்ணு இருந்தால் எப்படி திரும்பி இருக்குன்னு நினைக்கிற? ஒரு வழியில் பார்க்க முடியாது அவர், எந்த வழியில் தான் பார்க்க முடியும். தலை பன்னெண்டு தலைக்குதுன்னா, இது ஆறு தலைக்குதுன்னா ஒரு ஒரு தலையும் ஒரு ஒரு ஆங்கிள் இருக்கும், கரெக்டா? ஆறு ஒரே பக்கமாக வச்சிருப்பாரு. ஆனா எதுக்கு ஆறு தலை வச்சிருக்கணும்? சனியனுக்கு சுத்தம் மொத்தம் பார்க்குறது தானே வச்சிருக்கணும். அப்போ ஒரு ரவுண்டில் வச்சா தானே எல்லாத்தையும் பார்க்க முடியும். ஒழுங்காக வச்சிருக்கணும்ல தலையை. ஆ அப்போ பாட்டு எழுதணுன்னே பாட்டு பாடி சந்தோஷமாக கேட்டு போயிடணும். அதை எடுத்து போய் மண்டையில் வச்சுன்னு சரி என்னன்னா ஆவான். நீங்கள் இதுமாதிரி தப்பு தப்பான பாட்டுங்களெல்லாம் பாடி நிற்கிறீங்கன்னா உங்களுக்கு புரியணும். இதுக்கு தான் நான் சொல்கிறேனே தவிர பாட்டு எழுதணும் மேலேயோ பாட்டு மேலேயோ எனக்கு என்ன இருக்குது? கொண்டாட்டம் உங்கள் பெருப்பெருமை ஜாலியாக இருக்குதுன்றதால முட்டாள்தனத்தை செய்யுங்க. ஆனால் அது முட்டாள்தானம் தெரிஞ்சு செய்யுங்க. இப்போ என்ன நினைக்கணும்? இப்போ என்ன நினைக்கணும்? ரொம்ப திமிராக பேசுகிறாருன்னு நினச்சிக்கோ. எவ்வளோ பெரிய உண்மையை சாதாரணமாக பேசிக்கிறானோ ஒத்துக்கோ. யார் இஷ்டம்? என்னை ஒத்துக்கிறவன் எப்படி பார்ப்பான்? செம்ம பிரில்லியன்ட்டு, அவன் பக்கத்தில் போய் உட்காந்துக்கிறோன்னு நினைக்கலாம். இந்த லூசுக்கிட்ட போய் உட்காந்துக்கிறோம் பாரு. முருகர் எப்பேற்பட்ட விசேஷம், எவ்வளோ அழகான பாட்டு. இந்த பக்தி பாட்டு என்ன பண்ணிட்டான் என்ன பண்ணிட்டான் அசிங்கப்படுத்திட்டான். படாது. இப்போ என்ன நினைக்கிறீங்க? அவர் என்ன நினைக்கிறாரோ நினச்சிக்கிட்டோம். நீங்கள் நினை கேட்டு கேட்டு என்ன நினைக்கிறாரோ தெரியல, கடவுளே, அவர் இஷ்டம். உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்கிறேன். ஆனந்த வாழ்வு அப்படின்ற ஒரு கோர்ஸ் யூடியூப்பில் போட்டு வச்சுக்கிறேன். Happy life course. நீங்கள் மெம்பர் ஆனீங்கன்னா அந்த அந்த ஆனந்த வாழ்வு கோர்ஸை நேரடியாக நீங்கள் யூடியூப்பில் பார்க்கலாம். கட்டிட்டு நீங்கள் ஃபேமிலியாக டிவியில் போட்டுனா பண்ணலாம். எல்லாரும் ஃபேமிலியாக போட்டு பார்க்கலாம். ஒருத்தர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, அஞ்சு பேர் ஆறு பேர் என்ன பண்ணலாம், நீங்கள் அதை பார்க்கலாம். வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக்க பாருங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.